ஆனால் என் ஆண்டவர் இயேசு சாதாரணமான ஒரு தெய்வம் அல்ல. அவர் பாருங்க, எங்கேயோ இருக்கிற ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு வந்து அவனை கொண்டு தேவன் அற்புதம் செஞ்சு அந்த எண்ணெயெல்லாம் விற்று அவள் கடனையெல்லாம் தீர்த்து, என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் சுகமாய் வாழ தேவன் ஒரு வழி வாசல்களை திறந்து கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட தெய்வம்ல நம்ம தெய்வம். ஆமாங்க, நீங்க கூட நிறைய கடன் பிரச்சனையில மாட்டிருக்கலாம். நிறைய வாங்கிட்டேன் கடன், என்னை அறியாம செஞ்சுட்டேன் அந்த தப்பு, என்னால முடியல, கடன் கொடுக்க முடியல, கடன்காரன் என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்கிறான். ஒரு நேரத்துல என்னுடைய மனசு சொல்லுது, நான் மரித்து போயிட்டா நல்லா இருக்கும், எந்த கடன்காரனும் வரமாட்டானே அப்படின்னு சொல்லி கூட நீங்க கூட நினைக்கலாங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த வீடியோவின் மூலமாய் உங்ககிட்ட தான் ஆண்டவர் இயேசு பேசுறார். உன்னைதான் ஆண்டவர் தேடுறார். கவலைப்படாத. கடன் நிறைய இருக்குதா, கவலையே படாத, யோசிக்கவே யோசிக்காத. நான் செத்து போயிடுறேன், செத்து போயிடலாம், செத்து போயிட்டா எந்த கடன்காரனும் என் வீட்டுக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்லி நீ யோசிப்பேனானால், ஆண்டவர் இயேசு இங்க எப்படி அந்த விதவைக்கு பெரிய கடன்ல இருந்து ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஊழியக்காரனை கொண்டு அந்த தீர்க்கதரிசியின் மனைவியுடைய கடனை எப்படி ஆண்டவர் தீர்த்தாரோ, அதே போல உன் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இயேசு கடனை மாற்றுவார்.